கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 29/12/2025 விசுவாவசு வருட மார்கழி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை, வளர்பிறை நவமி. அதிகாலை 4:41 வரை, பின் வளர்பிறை தசமி. ரேவதி நட்சத்திரம் அதிகாலை 4:04 வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். தியாகியம் 40.59 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று குற்றாலம் ஸ்ரீ குற்றாலநாதர் பஞ்சமூர்த்திகளுடன் ரதோற்சவம். சிதம்பரம் ஸ்ரீ சிவபெருமான் ரிஷபவாகனத்தில் புறப்பாடு. ஆவுடையார் கோவில் மாணிக்கவாசகர் ஊர்தூவ தாண்டவ காட்சி. இன்று சமநோக்கு நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூர நட்சத்திரம் அதிகாலை 4:04 வரை, பின் உத்திர நட்சத்திரம். திதி தசமி. இன்று சூரிய உதயம் காலை 6:26. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 3 நாளிகை 07 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் மேன்மை, ரிஷபம் நலம், மிதுனம் சினம், கடகம் வரவு, சிம்மம் இரக்கம், கன்னி நட்பு, துலாம் எதிர்ப்பு, விருச்சகம் லாபம், தனுசு சிரமம், மகரம் அசதி, கும்பம் புகழ், மீனம் பெருமை.